அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறக்கும் நரசிம்மரை பற்றியும், அத்தகைய சிறப்புமிக்க அந்த நரசிம்மரின் கோவில் எங்கு உள்ளது என்பதை பற்றியும், ஏன் அந்த நரசிம்மர் கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறக்கிறார் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நாம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது இரண்டு மலைகள் தான். அதாவது திருவண்ணாமலை மற்றும் சபரிமலை தான். ஆனால் கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் விதமாக மூன்றாவதாக ஒரு மலையும் இருக்கு. இந்த மலையில் அருள்பாலிக்கும் நரசிம்மர் தான் கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறக்கிறார். அத்தகைய சிறப்புமிக்க இந்த நரசிம்மரின் கோவில் எங்கு உள்ளது என்று தெரியுமா? சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய சோளிங்கர் எனப்படும் ஊரில் சுமார் ஆயிரத்தி முன்னூறு படிகளை கொண்ட மலை மீதுதான் அமைந்துள்ளது இந்த அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவில். பொதுவா நரசிம்மர் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் உக்கிரமாக இருக்கக்கூடிய நரசிம்மருடைய ஸ்வரூபம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த சோளிங்கர் மலை மீது அமர்ந்துள்ள நரசிம்மர் மிகவும் சாந்த ஸ்வரூபமாக யோக நிலையில் காட்சி தருகிறார். மற்ற கோவில்களில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த சோளிங்கர் நரசிம்மருக்கு மட்டும் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோரு மாதங்கள் இந்த சோளிங்கர் யோக நரசிம்மர் கண்மூடி யோக நிலையில் தியானம் செய்வார். ஆனால் ஒரே ஒரு மாதம், அதுவும் இந்த கார்த்திகை மாதம் மட்டும் சுவாமி கண் திறந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அனுகிரகம் புரிவார். அதாவது மற்ற மாதங்களில் சோளிங்கர் யோக நரசிம்மரை நாம தரிசிக்க சென்றோம்னா நாம சுவாமியை பார்த்து நம்மளுடைய குறைகளை சொல்லலாம். ஆனால் இந்த கார்த்திகை மாதம் சென்றோனா சுவாமி நம்மை பார்த்து நம்மளுடைய குறைகளை சுவாமியே கேட்டறிவார். இதைவிட பெரிய வரம் ஏதாவது இருக்க முடியுமா? இந்த சுவாமியோட சிறப்பை ஒரே வரியில சொல்லணும்னு சொன்னா, சுவாமி அருள் பாலித்து வரும் இந்த மலையோடைய பெயர் கடிகாச்சலம். அதாவது கடிகம் கூட்டல் அச்சலம், அதுதான் கடிகாச்சலம். அச்சலம் என்றால் மலை என்று அர்த்தம். கடிகம் என்றால் இருபத்தி நான்கு நிமிடங்கள் என்று அர்த்தம். அதாவது எவர் ஒருவர் ஒரு கடிகை, அதாவது இருபத்தி நான்கு நிமிடங்கள் இந்த மலையில் இருந்து அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் தரக்கூடிய அளவிற்கு அருள்களை வாரி வழங்குவார் இந்த யோக நரசிம்ம சுவாமி. ஒரு அரை மணி நேரம் இந்த மலையில இருந்து சுவாமியை நினைச்சோம்னாலே இத்தனை அருள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அப்போ சுவாமி எவ்வளவு பெரியவரா இருப்பார்னு நினைச்சு பாருங்க. இந்த நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் நாளை அப்படின்ற ஒரு சொல்லே அவருக்கு தெரியாது. அவர் யாருக்காவது ஒரு வரம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அந்த நிமிடமே அந்த நொடியே அவருக்கு அந்த வரத்தை கொடுத்துடுவாரு. அத்தகைய சிறப்பு மிக்கவர் தான் இந்த கருணை கடல் யோக நரசிம்மர். அதனாலதான் ஆழ்வார்கள்ல பலரும் இவரை அக்காரக்கனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேவாமிர்தமாக இருக்கக்கூடிய ஒரு பழத்தின் ருசிக்கேற்ப இனிமையான தெய்வம்தான் இந்த நரசிம்ம சுவாமி. இவரை தரிசிக்கணும்னா ஆயிரத்தி முந்நூறு படிகளை ஏறி போய் தான் இவரை தரிசிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் படி ஏறும் போது நிறைய சவால்களும் இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா படியேற சமயத்தில் ஒரு ஆயிரக்கணக்கான குரங்குகளை நம்மளால் பார்க்க முடியும். படியேற முடியாதவர்கள் ரோப்காரை பயன்படுத்தி மலையின் உச்சியை அடைந்து யோக நரசிம்ம சுவாமியை வழிபடலாம். ஆனால் சுவாமியை தரிசிக்கும் பொழுது ஆயிரத்தி முந்நூறு படிகளை ஏறி வந்த களைப்பே நமக்கு தெரியாது. அத்தகைய சிறப்புமிக்க திருமேனியை உடையவர்தான் இந்த நரசிம்ம சுவாமி. சோளிங்கருக்கு நரசிம்ம சுவாமியை வழிபட செல்பவர்கள் மலைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலை மீது அருள் பாலித்து வரும் சங்கும் சக்கரமும் ஏந்திய அருள்மிகு ஸ்ரீ யோக ஆஞ்சநேய சுவாமியையும் தரிசியுங்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆஞ்சநேயரை உலகத்தில் நீங்கள் எந்த மூலைக்கு போனாலும் கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஏன்னா சங்கும் சக்கரமும் ஏந்திய ஒரே ஆஞ்சநேயர் இவர்தான். அத்தகைய சிறப்புமிக்க இந்த ஆஞ்சநேயரை சோளிங்கர் செல்லும் பொழுது கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். கார்த்திகை மாதத்தில் ஏதேனும் ஒரு நாளில் இந்த யோக நரசிம்மரையும் இந்த யோக ஆஞ்சநேயரையும் தரிசிப்பது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி நீங்கள் சோளிங்கர் சென்று நரசிம்மரை தரிசனம் செஞ்சிருக்கீங்கன்னா மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. சோளிங்கர் சென்று நரசிம்மரை வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த கார்த்திகை மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கார்த்திகை மாதத்திற்காகவே காத்திருந்து நரசிம்மரை இந்த கார்த்திகை மாதத்தில் தரிசனம் செய்வதற்காக நரசிம்மரின் கோவிலை நாடி வருவார்கள். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படி இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சோளிங்கர் யோக நரசிம்மருடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கட்டும்.